எப்பவும் போல் நொறுக்கு தீனினா முறுக்கு மிச்சர் இப்படி வாங்கி சாப்பிடாம இந்த மாதிரி சத்தான விஷயங்களை நாம் பொரித்து சாப்பிட்டோம்னா உடலுக்கு நல்ல தெம்பு கிடைக்கும். நான் இந்த நெத்திலி மீன் ஃப்ரை பண்ணுறதுக்கு 1/4 கிலோ அளவுக்கு 80 ரூபாய்க்கு தாங்க வாங்கினேன். இதில் உங்களுக்கு சுவையும் அதிகம், அதே மாதிரி சத்தும் அதிகம். நான் கடையிலேயே போன்லெஸ்ஸாக கட் பண்ணி கொடுத்துட்டாங்க. அதை 2 முறை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்திருக்கேன். பொரிக்கிறதுக்கு 1 டீஸ்பூன் மிளகாத்தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் சீரகத்தூள், அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், 1 ஸ்பூன் கான் மாவு, 1 ஸ்பூன் அரிசி மாவு, தேவையான அளவு உப்பு, 2 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கொழகொழப்பாக வர்ற அளவுக்கு கிளறிக்கோங்க. இப்போ நம்ம கழுவி வச்சுருக்க மீன் அதில் சேர்த்து நல்லா கிளறிட்டு ஒரு 15 நிமிஷம் ஃப்ரீசரில் கூட வச்சு எடுக்கலாம், இல்லை வெயிலில் வச்சு கூட எடுக்கலாம். முதல்ல கருவேப்பிலையை நல்லா நான் வறுத்து எடுத்துக்கிட்டேன். வாசனை நல்லா இறங்கும். தேங்காய் எண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். நல்லா மிதமான சூட்டில் வச்சு பொரித்து எடுத்துக்கோங்க. வறுத்து வச்சுருக்க கருவேப்பிலையும் அதில் தூவி பரிமாறலாம்.